காவடிச்சிந்து கல்வி அறக்கட்டளை சென்னை சார்பில் பதினைந்தாம் ஆண்டு சென்னிகுளம் அண்ணாமலை ரெட்டியார் காவடி சிந்து விழா இசை விழா வெகு விமர்சையாக சென்னை அண்ணா சாலையில் உள்ள ராணி சீதை மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு காவடி சிந்து கல்வி அறக்கட்டளை தலைவர் திரு ஜி வரதராஜன் ரெட்டியார், செயலாளர் இளங்குமரன் டி எஸ் கந்தசாமி, பொருளாளர் இள ராமசுப்பிரமணியன் உள்ளிட்ட நிர்வாகிகள் தலைமை தாங்கினர். இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு ரெட்டி ஜனசங்க மாநில தலைவர் திரு ஜெயராமன் ரெட்டியார் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்களாக திருச்சி வேலுசாமி, திரைப்பட இயக்குனர் நடிகர் கே பாக்யராஜ், வழக்கறிஞர் கே எஸ் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் தொல்காப்பியர் பொருளதிகார வழியில் காவடி சிந்து என்ற நூலினை எழுதிய தூத்துக்குடி நாகலாபுரம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் கௌரவ விரிவுரையாளர் முனைவர் சே பார்த்தசாரதிக்கு காவடி சிந்து அறக்கட்டளையின் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட திரைப்பட நடிகர் இயக்குனர் கே பாக்யராஜ் தொல்காப்பியர் பொருளதிகார வழியில் காவடி சிந்து என்ற நூல் குறித்து ஆய்வுரை நிகழ்த்தினார்.
காவடிச்சிந்து இசை விழா மற்றும் புத்தக விழாவுக்கு வந்திருக்கிறோம். முன்னிலை வகிக்கிற திரு ஜெயராம் ரெட்டியார் அவர்கள், அதுக்கப்புறம் அறக்கட்டளையினுடைய தலைவரான திரு வரதராஜன் ரெட்டியார் அவர்கள் உட்பட, அப்புறம் முன்னால் தொகுத்து வழங்கினவங்க, வரவேற்புரை வழங்கினவங்க, எனக்கு முன்னால் உரை வழங்கிட்டு போனவங்க ரெண்டு பேர், இன்னும் அடுத்து பேச இருக்கவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். அவங்க எல்லாத்த விட முன்னால் உட்காந்துருக்க உங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப பணிவான வணக்கம் சொல்லணும். ஏன்னா என்சான் உடலுக்கு தலையே பிரதானம். எங்களை மாதிரி மேலே யாராவது உட்காந்துருக்காங்கன்னா அதுக்கு பிரதானம் வந்து என்னென்னா முன்னால் இருக்கிறவங்க அவங்களுடைய உற்சாகமான கைதட்டல்கள், உற்சாகமான அது அவங்க கொடுக்குற ஆதரவு தான் வந்து.
ஒரு நிமிஷம் இருங்க இருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்று என்னுடைய காவடிச்சிந்தில் தொல்காப்பியர் வழியில் காவடிச்சிந்து என்கிற நூல் வெளியீடு சிறப்பாக நடைபெற்றது. இந்த வெளியீட்டில் இந்த புத்தகத்தில் கிட்டத்தட்ட தொல்காப்பியருடைய பொருளதிகாரம் குறித்து அகம், புறம், அகத்திணையியல், புறத்திணையியல், பொருளியல், செய்யுளியல் போன்ற பல்வேறு விதமான நூற்பாக்களை கொண்டு பொருளதிகாரத்தில் காவடிச்சிந்து எங்கனம் தழுவியும் விலகியும் வருகிறது என்பதை மிக நுட்பமாக கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாண்டு கால ஆராய்ச்சி. இந்த ஆராய்ச்சி பணியை நான் தூய சவேரியார் தன்னாட்சி கல்லூரி பாளையங்கோட்டையில் செய்தேன். மனோன்மணிய சுந்தரனார் பல்கலைக்கழகத்திற்கு கீழே அந்த ஆராய்ச்சி செய்து முடித்தேன். கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆராய்ச்சி பணியை மேற்கொண்டு முடித்தேன். இன்று என்னுடைய ஆராய்ச்சி ஒரு ஆராய்ச்சி நூலாக, ஒரு ஆய்வு நூலாக இந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான அரங்கத்திலே ராணி சீதை மன்றத்தில் காவடிச்சிந்து கல்வி அறக்கட்டளையினுடைய பொருளாளராக இருக்கக்கூடிய இள ராமசுப்பிரமணியன், மேனாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள், அவருடைய பொருளுதவியால் மிகச் சிறப்பாக இந்த ஆராய்ச்சி நூல் இன்று வெளிவந்திருக்கிறது. அத்தனைக்கும் இந்த காவடிச்சிந்து கல்வி அறக்கட்டளையுடைய அன்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை இந்த ஆராய்ச்சியில் உள்ள இது ஆராய்ச்சியினுள்ளே கூறப்பட்டுள்ள செய்திகளை நீங்கள் படித்து எனக்கு என்னுரையில் என்னுடைய நம்பர் இருக்கிறது, செல் நம்பர் இருக்கிறது, அதற்கு எனக்கு விமர்சனம் தரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முனைவர் சே பார்த்தசாரதி, எனக்கு ஊர் வந்து சென்னிகுளம். இப்போது அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நாகலாபுரத்தில் நான் உதவி கௌரவ விரிவுரையாளராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன்.
காவடிச்சிந்து கல்வி அறக்கட்டளையினுடைய செயலாளர் இளங்குமரன் என்கிற டி எஸ் கந்தசாமி ரெட்டியார் அவர்களுக்கு காவடி காவடிச்சிந்து கல்வி அறக்கட்டளையினுடைய தலைவரும் நமது மாநில தலைவர் அவர்களும் பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்வார்கள். காவடிச்சிந்து கல்வி அறக்கட்டளையினுடைய பொருளாளர் திரு இள ராமசுப்பிரமணியன் அவர்களுக்கு மாநில தலைவர் அவர்களும் காவடிச்சிந்து தலைவர் அவர்களும் பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்வார்கள். அடுத்ததாக சிறப்பு அழைப்பாளர்களை கௌரவப்படுத்தும் விதமாக அடுத்ததாக தமிழ்நாடு ரெட்டிஜன சங்கத்தினுடைய மாநில செயலாளர் திரு கே ஜனகராஜன் அவர்களுக்கு காவடி சிந்து கல்வி அறக்கட்டளையினுடைய சார்பாகவும் தமிழ்நாடு ரெட்டிநல சங்கத்தின் சார்பாகவும் சிறப்பு சிறப்பு செய்யப்படுகிறது. தமிழ்நாடு ரெட்டிஜன சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் ஆர் வி செல்வகுமார் விளாத்திகுளம் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. திரு கே எஸ் ராஜா தாம்பரம் மேற்கு அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது. வேலாயுதபுரம் எஸ் மகேஸ்வரன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது. வி என் வேணுகோபால் சென்னை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது. ஏ வி ராமமூர்த்தி பணப்பாக்கம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது. மதுரையை சேர்ந்த திரு டி கே ஜோதிராமன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது.
திரு ஆர் விஜயராகவன் சென்னை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது. திரு சி கோதண்டராமன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது. முனைவர் K Rajasekaran Nandambakkam S R N M matriculation மேல்நிலைப்பள்ளி அவருக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது. கோதண்டராமன் ஐயா எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும். திரு ஐயப்ப ரெட்டியார் மதுரவாயல் சென்னை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது. எஸ் சமுத்திரராஜ் சென்னை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது. திரு பி கிருஷ்ணசாமி சென்னை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது. திரு கே ஆண்டவர் சென்னை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது. திரு எஸ் சண்முக சுந்தரம் ஆடிட்டர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது. சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்த நிகழ்வாக சந்த தமிழிசை செல்வர் ஹைதராபாத் டாக்டர் பி சிவா அவர்களுடைய இசை நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது.
யாவரும் வாழவே செய்து தீய பாதகக்காரராகிய சூரர் யாவரும் வாழவே செய்து சிகரகிரி விளங்க வேலனை போர்வள தடங்கையுறுமயில விமல பொன்னடியை நலர உன்னுதன் செய்வாவே. போர்வள தடங்கை உருமயில விமல பொன்னடியை சீர்வளர் பசுந்தோகை.